பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சே சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்ய பொய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயற்ற உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்ன ஒரு முத்தாய்ப்பான ஒரு விசேஷம் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. சாதிக்கும் ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ஆனால் உங்களுக்கு இந்த ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கும் துலாத்துக்குமே எடுத்துக்கலாம். குரு பகவான் நல்ல ஆதிபத்தியம் இல்லை என்று சொன்னாலும் கூட, ஆனால் அவர் வந்து அமர்ந்து இருக்க ஜென்மத்தில் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. பார்வை பலம் கோடி புண்ணியத்தை தரப்போகிறது என்று சொல்லலாம். அதனால் உங்களுக்கு க கடந்த ஆண்டு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து செலவினங்களை தந்து கொண்டிருந்தார் இந்த குரு பகவான். அது சுப செலவாக இருந்த போதிலும் இப்போ ராசிக்கு வந்து ரா அதுவும் தேவகுரு வீட்டில், அதாவது அசுரகுரு வீட்டில் தேவகுரு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்றதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்புங்க. லட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், பொருளாதார மேன்மை ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்ம சனின்னு நினைப்பீங்க, ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா வேலை பார்க்குற இடத்துல இடமாற்றங்கள் ஏற்படும், தொழில் பண்ணுற இடத்துலையும் இட தொழிலை இடம் மாற்றி கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை தொழிலையே நீங்கள் நேச்சர் ஆஃப் ஒர்க்கு மாற்றக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஆனால் எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. குரு பாருங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், கன்னியை பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல கேது இருந்து கடந்த க ஆண்டு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை பார்த்தீங்க. ஏன் குழந்தை பாக்கியம் கூட புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு லேட்டாக கிடைக்கல. இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தவங்க லாஸ்ட் இயர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க. ஏன்னா அஞ்சில் கேது இருக்குது, என்ன தான் வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நம்ம வந்து எது பண்ணாலும் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணத்தால் சென்ற ஆண்டு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த ஆண்டு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு ஆண்டு. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மல மல மலன்னு அதாவது அந்த சால்வாகி இப்போ சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் பாருங்கள், சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு இந்த ஆண்டு பொக்கிஷமான ஒரு ஆண்டு. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய கல்வி, உள்நாட்டு கல்வியாகட்டும் வெளிநாட்டு அயல்நாட்டு கல்வியாகட்டும், ரொம்ப அவங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ சேர்த்து விட்டு நல்ல படிக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் இந்த அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த ஆண்டு நீங்கள் போன ஜென்மத்து பலன், அதாவது அனுபவிக்கக்கூடிய அஞ்சாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஆண்டு பூரணமான ஒரு பலனை, பூர்வீக பலனை பெறப்போகிறீர்கள், அனுபவிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை வந்து சனி பார்த்து கொண்டிருக்கார். இப்பவும் சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார்.
அப்போது இந்த குரு பார்வை கோடி நன்மை. கடந்த ஆண்டு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய இருந்தது. சண்டை சச்சரவு பிரச்சனை, ஒரே வீட்டில் இருந்து பேசாமல் கூட இருந்தீங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு பஞ்சாயத்து வரைக்கும் போயிட்டு வந்தது. சிலர் பிரிஞ்சிங்க, சிலர் ஏதோ கடவுள் கிருபையால் பிரியாமல் கூட இருந்து இருக்கிறீங்க. எல்லாரும் பிரிய முடியாது இல்லையா? சண்டை சச்சரவு வர்றது சகஜம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் பிரியணும்னு விதி இருந்தால் தாங்க கணவன் மனைவி பிரிய முடியும், எல்லாரும் பிரிய முடியாது. இருந்தாலும் கடந்த ஆண்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய ஈடுபாடு இல்லை. ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு கித்தன் கிண்ணா இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடம் நண்பர்கள் கூட சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களை பார்த்த உடனே ஓடி ஒளிஞ்சாங்க. நண்பர்கள் மட்டுமல்ல, உறவினர்கள் எல்லோருமே. ஆனால் இந்த ஆண்டு எல்லோருமே உங்களை தேடி வந்து உறவாடுவார்கள், ச சந்தோஷமாக இருப்பாங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் போன இடத்துல உடனே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ அப்படி இல்லை, சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்கு இல்லையா? அப்போது உங்களை எதிர்த்து எல்லாருமே டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இயங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இது மட்டும் இல்லை, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் கூட கடந்த ஆண்டு பிரச்சனை இருந்தது, கூட்டு தொழில் சரியாக போகலை. இந்த ஆண்டு கூட்டு தொழில் சிறப்பாக செல்லும், கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். திருமண வயதில் போ சென்ற ஆண்டு திருமணமே நடக்கலை. ரிஷபராசி அன்பர்களுக்கு அநேக அன்பர்களுக்கு திருமணம் நடக்கலை, தடைப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாருங்கள், ராசியில் அமர்ந்து ராசியிலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை பா ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலே இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு ஒரு முத்தாய்ப்பான ஒரு ஆண்டு. எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலே நீங்கள் வந்து கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். உங்களை பொறுத்தவரையிலும் புதுசாக கடன் வாங்கி கூட தொழிலில் வந்து நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். ஏன்னு சொன்னால் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் கடந்த ஆண்டு கூட வேலை வெட்டி இல்லாமல் உத்தியோகத்துக்கும் போகலாமல் போகாமல் தொழிலுக்கும் தொழிலும் பண்ணாமல் சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிஸி ஷெட்யூல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். உத்தியோகம் போகணுன்னா உத்தியோகத்துக்கு போகணும், இல்லை சொந்த தொழில் பண்ணணுன்னா தொழில் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால இந்த ஆண்டு ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அது அர அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கும், ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். சொந்த தொழில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதாவது லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல முதலாளி தொழிலாளிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியங்க, அதாவது ஓரளவுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும். முதலாளிகளுக்கும் ஒரு திருப்தியான ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களும் முயற்சி பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக கலைத்துறை ஆகட்டும், இந்த கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு ஆண்டுன்னு சொல்கிறோம். அதுலேயும் வந்து உள் அந்த வீடு பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த அழகு ஒப்பனை கலைஞர்கள், மேக்கப் மேன், இவ இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இது மட்டும் இல்லை, மியூசிக்கு, நாட்டியம், வாய்ப்பாட்டு, சிங்கரு, அதாவது பாடகர், பின்னணி பாடகர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு மிக சிறப்பான ஒரு ஆண்டு. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு இருந்தாலும் கூடுதலாக இன்னும் கிடைச்சி அவங்க பிஸி ஷெட்யூல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷங்க. எந்த ஒரு கிரகமும் பதினொன்னுலேருந்தால் அளப்பெரிய ஒரு பலனை தருவார். அப்போ பதினோராம் இடம் என்பது அற்புதமான ஒரு நிலை. பொருளாதாரத்தில் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா இந்த ஆண்டு கிளம்பிடுங்க, வெளிநாடு போவீங்க. வெளிநாடு போய் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ஏற்கனவே நாங்கள் வெளிநாட்டில் தாங்க வசிக்கிறோம், குடியுரிமை கிடைக்கலையா குடியுரிமை கிடைச்சிரும். அங்கே இன்னும் நல்ல ஒரு வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பதினொன்னில் இருக்கும் ராகு பகவான் அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போது சனி பகவான் எடுத்துட்டிங்கன்னா அவருடைய பார்வை பலம் நாலாம் இடத்தை பார்ப்பார், சிம்மத்தை பார்ப்பார்.
இந்த நாலாம் இடம் என்பது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கு உடம்பு முடியாமல் போகும். போன வாரம் நல்லா இருந்தாங்க, இந்த வாரம் திடீர்னு ஆஸ்பத்திரிக்கிட்டும் போகணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். வண்டி வாகனங்கள் அப்படி தான். வண்டி வாகனம் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை, மன உளைச்சல் ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடம் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா திடுதுப்புன்னு ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் ஒரு வாரத்துலேயே காலி பண்ணக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ஸ்பெஷலாக, அதாவது ஒரு ஒயருக்கு தீஞ்சு போச்சு, இல்லை ப்ளம்பிங்கு பைப்பு உடஞ்சிக்கிச்சு அப்படின்னா அப்போ செலவு ரெட்டிப்பு செலவாகும்ல. அது எது ரொம்ப எசென்ஷியலாக அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ரெட்டிப்பாகும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடம் வீடு, வாகனம், தாயார். தாயார் சொல்லிட்டோம். வீடு பொறுத்தவரையிலையும் வீட்டுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும். வீடு வீடு பார்த்திங்கன்னா அதான் சொல்கிறேன்னா, இப்போ பெயிண்டிங் பண்ணணும், இல்லை கடையில் வந்து ஷட்டரு போயிடுச்சு, ஷட்டரு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலை. இதெல்லாம் வந்து சுப செலவுகள் தான் அடங்கும். பிள்ளைகளை வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்த்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, வேலைக்கு வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். அப்போ ரொம்ப பிஸி ஷெட்யூலில் இருந்து நீங்கள் பணமே, அதாவது பொருளாதாரமே முதல் அப்படின்னு கருத்தில் கொண்டு நீங்கள் பம்பரமாக சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. இதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்ற கிரகங்களுடைய ஏன் அதே சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கார். இருந்தாலும் மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதால உங்களுக்கு ஏதாவது ஒரு கற்பனை, இதை பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை அப்படின்னு ஒரு தூக்கம் கெடும். மற்றபடி டென்ஷனாக இருப்பீங்க, எந்த குறையும் கிடையாது. இந்த ராகு கேதுக்கள், குரு பகவான், மற்றபடி சனி பகவான், இந்த கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் உங்களுக்கு சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் அதுலேயும் குறிப்பாக எஸ்பெஷலி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு ஒரு அருமையான ஒரு ஆண்டு, சாதிக்கக்கூடிய ஆண்டு, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.